வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் நான் கொடுக்கிற ஒரு பெரிய ஆலோசனை என்ன தெரியுமா? சின்ன ஆறு மாசத்துல பழக்கம், ஒரு வருஷத்தினுடைய பழக்கம், நாலு வருஷத்தினுடைய பழக்கத்திற்காக உங்க அம்மாவையும் அப்பாவையும் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த மனுஷன் கொடுக்கிற ஒரு வார்த்தையை நம்பி, அந்த பொண்ணு கொடுக்கிற ஒரு வார்த்தையை நம்பி தயவு செய்து உன் வாழ்க்கைய நீ இழந்துராத, இழந்துராத. உனக்கு நம்பிக்கை கொடுக்கிற, உனக்கு வாக்குறுதி கொடுக்கிற நிறைய பேரு கண்டிப்பா உன்னை நல்லா வச்சுக்க முடியாது. மனுஷனுடைய வாக்குறுதி சாகிற வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன், சாகிற வரைக்கும் உன்னை துக்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லி ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுக்கறதுனால ஆண்டவர் வேணாம், அம்மா அப்பா வேணாம், திருச்சபை வேணான்னு நீ தூக்கி போட்டுட்டு போனேன்னா ஒரு நாள் நீ வெட்கப்பட்டு நின்றுவ. உங்க நம்பிக்கை எப்பவும் மனுஷன் பேர்ல இருக்கக்கூடாது. உங்க நம்பிக்கை யார் பேர்ல இருக்கணும் தெரியுமா? கர்த்தர் பேர்ல மட்டும்தான் இருக்கணும்.